பாருங்கள், நல்லா வந்து அந்த குழம்பு மாதிரி ஆயிடுச்சு.
வடிகட்டிருக்காங்க. சிக்கன் குழம்புல அலச்சி
கறி ஒரு கிலோ கறி வாங்கினா ஒரு கிலோ அரிசி, அதுமாரி பண்ணாதீங்க. கறி வந்து ஒரு கிலோ கறி போட்டிங்கன்னா ஒரு முக்கால் கிலோ ரைஸ் போடுங்க. வீட்டில் பண்ணுறதுக்கு. அது ஹோட்டலில் வந்து ஒரு பக்குவத்துக்கு அவங்க வந்து ஒரு கணக்கு, அது ஒரு பிஸ்னஸ் இதில் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் அடி பார்த்தீங்கன்னா சரி க கறி சாதம் அடி இதுவாக இருந்தீங்கன்னா தான் அப்போ நிறைய இது பண்ண முடியும். ஃபங்க்ஷன் டைம் ஓகே, நம்ம வந்து அப்போ தான் வந்து ரைஸ் கொஞ்சம் தேவைப்படும். அது மாதிரி. இப்போ வீட்டிலலாம் பண்ணுறீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு கிலோ ரைஸ் போடுறீங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோ இல்லை ஒரு ஒன்றரை கிலோ அதுமாரி சிக்கன் கறி போட்டிங்கன்னா ரைஸோட கறி ரொம்ப மிக்ஸ் ஆகிருக்கும், நிறையா இருக்க மாதிரி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். பசங்க நிறையா அந்த பிரியாணியோட உள்ள கறி சாப்பிடுவாங்க. நம்ம அரை கிலோ கறி வாங்கிட்டு ஒரு கிலோ ரைஸ் போட்டு ஒன்றரை கிலோ ரைஸை போட்டு ஸோ அது மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும்னு வச்சுங்களேன். அதனால் நிறைய கறி போட்டு நல்லா பண்ணிங்கன்னா கொஞ்சம் இதுவாகும். ஸோ இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து கொதிச்சு இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நான் வந்து இதில் தான் வந்து ரைஸ் மூணு கிலோ மூணு கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஒன்றரை கிளாஸ் ஒரு இதுக்கு பிளான் பண்ணி தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ ஆல்ரெடி தண்ணி தயிர்லாம் ஊற்றிருக்கணும், அதனால் நமக்கு அதிகமாக தேவையில்லை, இருக்கிறதே போதும். ஸோ இதை நல்லா பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு கொதிச்சுட்டு கொஞ்சம் அதை வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துங்க இப்போ எவ்வளோ இருக்குன்னு. உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ சிக்கன்லாம் நம்ம வந்து பாயில் ஆகணும்ல உங்களுக்கு, அதனால் கம்மியாக போட்டுங்க.
கடிக்கும் இல்லைனா உப்பு
ஆமாம், உப்பு இதுவாகும், அதனால் உப்பு மேக்ஸிமம்
உப்பு கடிச்சா பிபி வந்துடும் நிறையா.
உப்பு அதனால் இது பண்ணி புதினா போடணும். புதினா அப்புறமா கொஞ்சமாக நம்ம ரைஸ் போடும்போது முன்னே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து அடுப்பு ஃபுல்லாக வச்சுருங்க, மூடிட்டு. ஆனால் குக்கரில்.